கன்னி ராசிக்கு இந்த கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்குது? மே பதினெட்டில் நடைபெறக்கூடிய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பகவான் ஏற்கனவே ஜென்மத்தில் இருந்தாலும் கால சர்ப தோஷத்திலிருந்து விலகிறீங்க ஐயா. முதல் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறது இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு பெரிய பிரா பிராபலத்திலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான அமைப்பாகவே இது கருதலாம். துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல தர்றது இந்த கேது பகவானுடைய பெயர்ச்சி. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் முன்னெடுத்தோம், எதையுமே தடை தடை என்று சொல்லியிருந்த தடையெல்லாம் இப்போ விலகிறதுக்கான காலம். பொறுமை, நிதானம், பிரதானத்தோடு செயல்படுங்க. உங்களுக்கு ராகு பகவான் நல்லா இருக்கார். அதனால் சனி பகவான் சரியில்லை தான் நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது உண்டு. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் நன்மையை தரும். சொந்த வீட்டை விட்டு வெளியேறத்துக்கான அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்படும் சாமி. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.